நடிகர் அஜித்குமாரோட ஒரே ஒரு திரைப்படத்தில் நடித்த நடிகைகள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சங்கவி, அமராவதி, சுவலக்ஷ்மி, ஆசை, ஷாலினி, அமர்க்களம். இந்த ஜோடி ஒரே ஒரு படத்தில் நடித்தாலும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரம்பா, ராசி, ரோஜா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், தபு, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், வசுந்தரா தாஸ், சிட்டிசன், கரீனா கபூர், சாம்ராட் அசோகா, பிரியா கில், ரெட்டு, பிரியங்கா திரிவேதி, ராஜா, கிரண் ரத்தோட், வில்லன், மீரா ஜாஸ்மின், ஆஞ்சநேயா, மானு, காதல் மன்னன், ஸ்னேகா, ஜனா, பூஜா, அட்டகாசம், சதா, திருப்பதி, கனிகா, வரலாறு, நமிதா, பில்லா, பார்வதி ஓமனக்குட்டன், பில்லா டூ, பாவனா, அசல், சமீரா ரெட்டி, அசல், ஸ்ரீதேவி, இங்கிலீஷ் விங்லீஷ், ராய்லக்ஷ்மி, மங்காத்தா, அனுஷ்கா ஷெட்டி, என்னை அறிந்தால், தமன்னா, வீரம், காஜல் அகர்வால், விவேகம், ஸ்ருதிஹாசன், வேதாளம், மஞ்சு வாரியர், துணிவு, ஹூமா குரைஷி, வலிமை, வித்யா பாலன், நேர்கொண்ட பார்வை. இந்த எல்லா நடிகைகளும் ஒரே ஒரு படத்தில் மட்டும்தான் அஜித்குமாரோட நடித்தாங்க. இன்றைக்கி இவங்களுக்கு எந்த மாதிரியான மார்க்கெட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.